ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெளிவிலையானது ரொம்ப நாளைக்கு அப்புறம் குறைஞ்சிருக்குங்க வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் தங்கம் விலை குறையும் பொழுதே வாங்கி வைத்துக்கொள்வது மிக மிக நல்லது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தற்போதைய நிலவரத்தின்படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பது சில்வர் பிரைஸ் ஒரு கிராம் தொண்ணூத்தி இரண்டு ரூபாய் ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க